அடிமுடியும் நடுவுமில்லா அகண்ட பரம்பொருள் உளது என அறிந்திட்டாலும் கடிகமன் மின்னல் பூஜை கருட்செய்யும் பண்பதற்கிளையால் கருதமாட்டேன். பொடியானா முழுக்காடி கிளரும் கோவணம் புனைந்து கையில் தடிபிடித்து பழனி வெப்பில் குளவும் அவன்தனை மறவேன் சரதமாமே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிபத்தியம்னு எடுக்கும்போது முருகப்பெருமானும் சிவபெருமானும் வருவாங்க. ஒரு பூமி ஒரு நல்ல ஒரு விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கு இருந்தாக்கா அந்த விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா விவசாயத்துக்குரிய கடவுள்னு எடுத்துக்கிட்டாலே முருகப்பெருமான் தான். அப்போது செவ்வாயுடைய ஆதிக்கமுடைய செவ்வாய் ஆதிபத்தியத்துக்கு உண்டான கடவுளான முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த விவசாயம் சார்ந்த விவசாயம் செழிக்க, விவசாயம் செழித்து உயர்வ உயர்வடைய தேவையான அனைத்து விஷயங்களும் அங்கே சிறப்பாக நடைபெறுங்க. அப்போது முருகப்பெருமானை வழிபட்டு ஒரு விவசாயத்தை நம்ம துவங்கும்போது அது சிறப்பாகுங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் கூறுது. அதே போல் ஒரு மண்ணில் வளம் இல்லை அப்படின்னாலே அது செவ்வாய்ங்கிறது வந்து முருகப்பெருமானாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயுடைய கதிர்வீச்சு அதிகமாக குவிந்துள்ள இடம்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பழனி திருவாவினன்குடி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயுடைய கதிர்வீச்சு விழுகக்கூடிய இடமுங்க. அப்போது அந்த செவ்வாயின் கதிர்வீச்சு விழுந்து விழு விழுகக்கூடிய அந்த தெய்வமான குழந்தை வேலாயுத சுவாமி அவரோட சன்னதியில் ஒரு விவசாயம் செழிக்காத பூமியாக இருக்கும்போது அந்த பூமியில் ஆங்காங்கே ஒரு ஆறு இடங்களில் மண்ணை சேகரித்து ஒரு இதை சேகரித்து கொண்டு போய் முருகனோட பாதத்தில் வச்சு அந்த வழிபட்டு கொண்டுட்டு வந்து அந்த மண்ணை உரிய மரியாதை செஞ்சு அங்கீகாரம் பண்ணி அதை நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா மண்மனை நல்லா விளைச்சல் கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமணத்தில் கொஞ்சம் தடை போக்குவரத்து ஆகும்போது அது செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா லக்னத்துலையும் ரெண்டுலையும் நாலுலையும் ஏழு எட்டு பனிரெண்டுகள் இருக்கும்போது அதை செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்கிறாங்க. ஏழு எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினமான தோஷத்தை காட்டக்கூடியது. அப்போது பார்த்திங்கனாக்கா அந்த முருகப்பெருமானாகிய அந்த செவ்வாயின் கதிர்வீச்சை உடைய அந்த குழந்தை வேலாயுத சுவாமி அவர்களை வழிபடும் பட்சத்தில் அந்த செவ்வாய்க்குண்டான தோஷம் விலகுவதாக உள்ளதுங்க. அப்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த முருகப்பெருமான, அதாவது குழந்தை வேலாயுத சுவாமியை வழிபடும்போது அந்த செவ்வாய் தோஷத்துக்குண்டான ஒரு அனுகூலமான சூழ்நிலை கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு ஆணாகிலும் பெண்ணாகிலும் அவங்களுக்கு வந்து திருமணத்தை வந்து நடத்தி கொடுக்கறதா இருக்குதுங்க. இதுக்கு வந்து நான் நிறைய கல்யாணத்தை நான் பண்ணி வச்சுருக்கேன். அப்போது அந்த திருமணம் சார்ந்த பிரச்சனை வரும்போது நம்ம அந்த ஒரு செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் காலையில் ஏழு டு எட்டு, அதே மாதிரி ஆறு டு ஏழு, அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டுக்குள்ளே அந்த செவ்வாய் ஹோரையில் அந்த நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு தட்டத்தில் ஒரு வாழைப்பழம் ஒரு சீப்பு, துவரம்பருப்பு ஒரு கிலோ, ஒரு பொன்னாடை, ஒரு ரோஜா பூ அல்லது சிவப்பு ரோஜா அல்லது சிவப்பு அரளி, மற்றபடிக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு பொன்னாடை, செக்கச்செவேல்னு மாம்பழ கலரில் இருக்கிற மாதிரி ஒரு பொன்னாடை எடுத்துட்டு ஒரு வெத்தலை பாக்கு தட்சணையெல்லாம் வச்சு நம்ம கொடுக்கும்போது செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான பரிகாரங்க சுவாமின்னு சொல்லி ஐயர்கிட்ட நம்ம முறையிட்டு கொடுக்கும்போது அந்த பரிகாரங்களை அவங்க அதை பண்ணி கொண்டுட்டு வந்து நம்மளுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. கொடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா அந்த செவ்வாய் பகவானான முருகப்பெருமான் குழந்தை வேலாயுத சுவாமியினோட மாலையும் கொண்டாந்து நம்ம கழுத்தில் போடும்போதே அந்த செவ்வாய் தோஷம் நம்மளை விட்டு ஒதுங்கிருங்க. வேணும்னாலும் பாருங்க, அந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா திருமண விரைவில் கைகூடுதுங்க. அந்த செவ்வாயினாலே உங்களுக்கு அந்த ஆக்ரோஷம், வீரம், கம்பீரம், ஒரு கோபமெல்லாம் இருக்குங்க. இந்த வழிபாடை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தம்பதியர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வர்றதையும் பாசம் வர்றதையும் பிணைப்பு வர்றதையும் நம்ம பார்க்கணும், பார்க்க முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா செவ்வாயினாலே அன்பு, செவ்வாயினாலே பிரியம், செவ்வாயினாலே ஒரு தூய நட்பு, செவ்வாயினாலே ஒரு சிறந்த ஒரு இலக்கணத்தை நம்ம சொல்ல முடியும். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த செவ்வாய்க்குண்டான அந்த தீய எண்ணம், தீய ஒரு கோபம் சார்ந்த பழக்க வழக்கங்கள்லாம் இந்த வழிபாட்டுனால நிற்கிதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வெகு சில பேர் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் பீடிக்கப்பட்டு ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆனாலுமே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர் பதவிகளில் வகிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் அந்த இடத்துல வர்றதை நம்ம பார்க்க முடியுது. நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. கல்யாணம் ஆயிட்டாலும் கூட அவங்களுக்கு வந்து ஒரு உயரிய அந்தஸ்து கிடைக்காததுக்கு இந்த செவ்வாய் தோஷமும் ஒரு காரணமாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த தோசை பரிகாரங்கள் செய்யாத பட்சத்தில் அந்த திருமணமே ஆனாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கணவனோ கணவன் மனைவியை விட்டு பிரிஞ்சும், மனைவி கணவனை விட்டு பிரிஞ்சும், அப்படி ஒன்று சேர்ந்துருந்தாங்கன்னாலும் தாம்பத்தியம்ங்கிறது தாம்பத்தியம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்களா, அப்போ பாருங்கள் செல்போன் டயல் டோன்லையும் கூடி முருகனை பற்றியே வருது பாருங்க. அப்போது அந்த ஒரு தாம்பத்தியம்ங்கிறதும் கூடி தடைப்படுதுங்க. அதை நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஜாதகம் வாங்கி பார்த்து பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அதை ஒத்துக்கிறாங்க. ஆமாங்க, நாங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் எதேதோ தேவையில்லாத பேசி பஞ்சாயத்து ஆயிடுது. அப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆள் ஆளுக்கு திரும்பிட்டு படுக்க வேண்டிய சூழ்நிலையும் வருது. தாம்பத்திய சுகம்ங்கிறது வந்து அங்கே கெடுது. நாலாம் பாவத்தில் சந்திரன், அதாவது சாரி சூரியன், அதாவது சாரி செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனைகள்லாம் வருதுங்க. அப்போ அந்த செவ்வாய் பகவான் வந்து குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி இடையே ஒரு தாம்பத்திய ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது அந்த செவ்வாய் பகவானுங்க. ஆகையினால இந்த செவ்வாய்க்குண்டான இப்போ நான் சொன்ன பரிகாரங்களை பண்ணும்போது முருகனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று அவங்க நல்ல விதமாக ஒற்றுமையாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு வந்து ஒரு இருபத்தாறு வயதுக்கு மேலேயும், ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது வயதை கடந்துருது. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா தோஷங்கள் வந்து விளக்கப்படுது. அவங்க வந்து அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக குடும்பம் நடத்துறதுக்கு அது உத்வேகமாக இருக்குது. முருகனோட அருளும் எல்லாம் சிறப்பாக அவங்களுக்கு அது கிடைக்க பெறுதுங்க. ஆக வந்து செவ்வாய் தோஷத்தை இதன் மூலிமா தீர்த்து அவங்கெல்லாம் நல்லா இன்புற்று வாழ முருகனோட அரு அருள் பரிபூரணமாக கிடைக்க நாம் அனைவருக்கும் அந்த முருகப்பெருமான் ஆசீர்வாதம் வழங்கி சிறப்பிக்க வேண்டுமாய் இருந்து உங்களுடைய கணேசன் மாணிக்கம் சிறப்பிக்கின்றேன். வணக்கம், நன்றி. என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஐம்பத்தாறு ஐம்பத்தி மூணு அறுபத்தஞ்சுங்க. இது வந்து ஒரு நம்பரு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு முப்பத்தி இரண்டு அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு, இது சாரி முப்பத்தி ஏழு. இது வந்து இன்னொரு நம்பருங்க. இந்த நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்கிட்ட வந்து திருமணம் சார்ந்து, ஜாதகம் சார்ந்து, திருமண பொருத்தம், குழந்தை பொருத்தம், குழந்தை பிறப்பு, இதற்குண்டான தொழில், மேலும் ஜாதகம் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு முருகன் அருளால் உங்களுக்கு தீர்வு காணப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.